வணக்கம் kadavul arul TV நேயர்கள் லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கணும், மகர ராசிக்கான பலன்களை பார்க்கணும், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். மீன ராசி. ஸோ மீன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து உங்களுக்கு மூணில் வந்து இப்போ ஆட்சி பலத்தோடு இருந்து அது செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது வேலை விஷயங்களில் வந்து இப்போ ஒரு எமோஷனலான ஒரு சுச்சுவேஷன், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ், ஒரு ப்ரெஷரை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கடன் சம்மந்தமான விஷயங்களை நினச்சி கொஞ்சம் புலம்புவீங்க, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிறதுக்கான ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் ஆறில் இருக்கும்பொழுது ஏடாவிடமாக பேசி அதனால் ஒரு பிரச்சனை வர்றதோ இல்லை குடும்பத்துக்காக ஒரு சொத்துக்கள் கடன் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கான பிள்ளைகளை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மூன்று எட்டாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ மூன்று எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூணுலேயே இருக்கும்போது பெண்கள் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு மன உளைச்சலுக்காக ஒரு ஒரு நீங்களே கற்பனையிலே வந்து ஒரு சில விஷயங்களால் வந்து ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான புதன் அஞ்சில் இருக்கும்போது தாயாருடைய விஷயங்கள் ரொம்ப சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கணவன் ம மனைவி விஷயங்கள் ரொம்ப சிறப்பான பலன்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதன் இருக்கும்போது குழந்தைகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான சூரியன் வந்து அஞ்சில் இருக்கும்போது வேலையில் வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆறுலேயே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கு எதிர்க்கும்போது கொஞ்சம் வேலையில் ப்ரெஷர்ஸ், நிறைய கேள்விகள்லாம் கேட்குற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. எட்டாம் அதிபதியான சுக்கிரன் மூன்றில் இருக்கும்போது கொஞ்சம் இல்யூஷன்லேயே வந்து நிறைய கற்பனைகள்லேயே வந்து இது அப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும். அதுவும் இப்போ செவ்வாயுடைய சாரத்தில் இருக்கும் பிரயாணங்களில் வந்து சின்னதாக ஒரு மன உளைச்சல் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பத்தாம் அதிபதியான குரு நாலில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை பிரயாணங்கள் நிறையா போகிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தியாக ஆகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. மற்றபடி பதினொன்றாம் அதிபதியான சனி வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது பெரிய தொழில் திட்டங்கள், பெரிய விஷயங்கள்லாம் பண்ணணுங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் அடமெண்ட்டாக இருப்பீங்க. ஏன்னா வக்கரம்னும் போது கொஞ்சம் அடமன்சியை ஏற்படுத்தும். பட் எல்லாமே நல்லது தான், ஓகேங்களா? ஸோ ஒரு பிரார்த்தனை, குலதெய்வ பிரார்த்தனை கண்டிப்பாக ஒரு நல்ல வழியை கண்டிப்பாக காட்டுங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போது தசாபதி. மீன லக்னமாக இருந்து சூரியன் தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து சூரியன்.
சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது அஞ்சில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி அஞ்சில் இருக்கும்போது வேலையில் ஒரு ப்ரெஷர்ஸ், பாசஸோடைய வந்து ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்புகள், அதனால் ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதே நேரத்தில் குழந்தைகளாலும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மீன லக்னமாக இருந்து சந்திரன் தசா பார்த்திங்கன்னா சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசா பார்த்திங்கன்னா வேலையில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். சில பேருக்கு வந்து கடன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய ஏற்படுத்தும். பிரயாணங்களில் வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டான ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மீன லக்னமாக இருந்து ராகு தசாபதி இருந்தாலும் ராகு வந்து பார்த்திங்கன்னா தாயாரோட விஷயங்கள் வந்து கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுறதுக்கான, வண்டி வாகனங்கள் கொஞ்சம் செலவழிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய ஏற்படுத்தும். மீன லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரங்கள் குரு குரு வந்து பார்த்திங்கன்னா நான்கு பன்னிரெண்டு போதே சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் அலைச்சல்களை கொடுக்கலாம். தாயாரோட விஷயங்களையும் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு மன உளைச்சலையோ கொஞ்சம் வந்து வியா வியாபார சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அப்புறம் பார்க்கும்போது மீன லக்னமாக இருந்து சனி தசா பார்த்தீங்கன்னா சனி வக்ரமாக இருக்குங்க. ஸோ அதனால் வந்து பெரிய லாபங்களுக்காக பிடிவாதமாக உட்காந்துப்பீங்க. கொஞ்சம் அந்த பிடிவாதத்தை வந்து விட்டு கொடுத்தீங்களா சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் மீன லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள் புதன் நான்கு ஏழாம் அதிபதி அஞ்சில் இருக்கும்போது மனைவி பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. சொத்துக்களால் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் மீன லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி வந்து கேது ஆறில் இருக்குங்க. அதுவும் செவ்வாயோடு இருக்கும்போது போலீஸ் போலீஸ் சம்மந்தமான விஷயங்கள் யூனிஃபார்ம்டு பீப்புளெலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு பெனால்ட்டி வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத கேள்விகள் தேவையில்லாத விஷயங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மீன லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள் சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று எட்டாம் அதிபதி மூணிலே ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது வேலையில் வந்து ஒரு மன உளைச்சலும் இல்யூஷன், அதாவது கற்பனையிலே இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும் சொல்லிட்டு ஒருத்தனை கெட்டவனாக ப்ரொஜெக்ட் பண்ணி அதை வந்து நீங்களே மைண்டில் ஏற்றிக்கிட்டு அதனால் ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால யாரை பற்றியும் சந்தேகப்படாமல் நியூட்ரலாக இருக்கிறது தான் வந்து இதில் வந்து சிறப்பு. ஸோ ஏன்னா வந்து அவங்க சொல்லிட்டாங்க இவங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் மண்டையில் ஏற்றிக்கிட்டிங்கன்னா இதனால் உங்களுக்கு தான் வந்து ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி என்னங்க எல்லாமே சிறப்பு தான்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.